அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நமது பூமியின் வரலாற்றில் உயிரினங்களுக்கு ஒரு மோசமான நாளாக விடிந்தது. கொலையாளி தெற்கிலிருந்து ஒரு கூர்மையான கோணத்தில் புல்லட்டை விட மூன்று மடங்கு வேகத்தில் பூமியை நோக்கி வந்து தாக்கியது. இந்த தாக்கம் பத்து பில்லியன் அணுகுண்டுகளை விட அதிக சக்தி கொண்டதாக இருந்தது. நமது பூமி முழுவதும் இருபது நிமிடங்களுக்கு மேல் எரியும் அடுப்பை விட வெப்பம் அதிகமாக இருந்தது. வெப்பத்தால் உருகிய குப்பைகள் மழையாக பெய்து உலகம் முழுவதும் காட்டு தீயை பற்ற வைத்தன. விண்கல் தாக்கத்தின் விளைவாக ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் உலகம் முழுவதும் எரிமலை வெடிப்புகளை தூண்டியது. இந்த எரிமலை வெடிப்பின் மூலம் வெளிவந்த எரிமலை குழம்புகளால் மேற்கிந்திய தீவுகள் முழுவதும் போர்வை போர்த்தியது போல் மாறியது. இறுதி அடியா ஒரு பெரிய தூசி மேகம் உலகம் முழுவதையும் மூடியது. இதனால் தாவரங்கள் பதினைந்து ஆண்டுகள் சூரிய ஒளி கிடைக்காமல் பட்டினியில் இறந்தது. எரிந்த நிலப்பரப்புகள் உறைந்ததாக மாறியது. இதன் விளைவாக பூமியில் இருந்த அனைத்து உயிரினங்களில் எழுபது சதவீதம் உயிரினங்கள் அழிந்துவிட்டன. ஆனால் சில அதிர்ஷ்டசாலிகள் எப்படியோ இந்த பேரழிவை கடந்து வந்துட்டாங்க. முதலைகள் பல மாதங்கள் உணவு இல்லாமல் கிடைக்கும் குறைந்த தண்ணீரை பயன்படுத்தி காயப்படாமலும் ஆற்றில் அடித்து வரப்பட்ட இறந்த பிணங்களை சாப்பிட்டும் உயிர் வாழ்ந்திருக்கு. பற்கள் கொண்ட பறவைகள் அழிந்துவிட்டன. ஆனால் கொக்குகள் கொண்ட, அதாவது கடினமான கூர்மையான வாய்க்கொண்ட பறவைகள் விதைகள் போன்ற கடினமான உணவுகளை சாப்பிட தன்னுடைய கடினமான வாயை கருவியாக பயன்படுத்தியது. நீண்ட மூக்குள்ள சுண்டெலி போன்ற சிறிய பாலூட்டிகளின் மூதாதையர்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் உயிர் பிழைக்க என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து உயிர் வாழ்ந்தது. முக்கியமாக இந்த உயிரினங்கள் உயிர் பிழைக்க தரைக்கு அடியில் ஒளிந்து கொண்டது. இந்த உயிரினங்கள் எதிர்கொண்ட அதே பேரழிவை நாம் எதிர்கொண்டால் எப்படி உயிர் பிழைப்பது? அதே சிறுகோள் மீண்டும் அதே இடத்தில் அதே கோணத்தில் தாக்கினால் நாம் என்ன செய்வது? மனிதர்கள் இந்த தாக்குதலை சமாளித்து உறுதியாக இருப்பார்களா? அல்லது டைனோசர்கள் போல மனித குலமே முற்றிலும் அழிந்து போகுமா?
ஒரு நொடியில் மத்திய அமெரிக்கா மற்றும் தெற்கு அமெரிக்கா ஆகிய இடங்கள் விண்கல் தாக்கத்தின் வெப்பத்தால் ஆவியாகிவிடும். ஒரு நொடிக்குள் நூறு மில்லியன் மக்கள், அதாவது பத்து கோடி மக்கள் இறந்து விடுவார்கள். இந்த தாக்கத்தால் ஏற்பட்ட சத்தம் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எவரையும் கொல்ல போதுமானது. சில நிமிடங்களில் ஒன்பது முதல் பதினொன்று என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பூமி முழுவதும் அலை மாதிரி பரவும். இந்த நிலநடுக்கம் வரலாற்றில் பதிவு செய்ததை விட வலிமையானது. நூறு மீட்டர் உயரமுள்ள ராட்சத சுனாமி அலைகள் கடலோர பகுதிகளை அடித்துச் செல்லும். இந்த ராட்சத சுனாமி அலை நூறு கிலோமீட்டர் வரை இருக்கும் நிலங்களை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும். இது மூன்று பில்லியனுக்கும் அதிகமான மக்களை மூழ்கடிக்க போதுமானது. தாக்குதலில் சிதறி பறந்த பெரும்பாலான குப்பைகள் அமெரிக்காவின் மீது விழும். மேலும் இது மில்லியன் கணக்கான மக்களை ஆபத்தில் ஆழ்த்தும். விண்கல் விழுந்த இடத்திலிருந்து மிகவும் தொலைவில் உள்ளவர்களுக்கு இந்த நிலநடுக்கமானது ஒரு வன்முறையான செய்தியை அனுப்பும். விண்கல் தாக்குதலின் வெப்பத்தால் சிதறிய உருகிய பொருட்கள் மழையாக வருவதற்கு முன்பு நாம் நிலத்தடியில் இருக்க வேண்டும். ஃபால்அவுட் ஷெல்டர், அதாவது அணுகுண்டு கதிர்வீச்சிலிருந்து மக்களை காப்பாற்ற உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான இடங்கள் உள்ளது. உலகெங்கிலும் உள்ள நிலத்தடி நகரங்கள் மில்லியன் கணக்கானவர்களுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருக்கும். சுரங்கங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் போன்ற பிற தற்காலிக தங்குமிடங்களில் விண்கல் தாக்கத்தின் ஆரம்ப விளைவுகளிலிருந்து பில்லியன் கணக்கான மக்கள் உயிர் பிழைக்க முடியும் என்பது கற்பனைக்குரியது. ஆனால் இந்த கொடூரமான நிலநடுக்கத்தால் சுரங்கங்கள் அழிக்கப்படவில்லை என்று வைத்துக் கொண்டாலும் சில தங்குமிடங்கள் மாதம் அல்லது வருடங்கள் வரை உயிர் வாழும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விண்கல் தாக்கத்திற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு வானத்திலிருந்து உமிழும் குப்பைகள் மற்றும் அமில மழைகள் பெய்யும். இதனால் எந்த ஒரு திறந்தவெளி நடவடிக்கையும் நீண்ட காலத்திற்கு ஆபத்தானதாக இருக்கலாம். அதாவது பாதுகாப்பான தங்குமிடத்தை விட்டு திறந்த வெளிக்கு வந்தால் அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும். இந்த ஆபத்தான திறந்தவெளி நீண்ட காலத்திற்கு இருக்கும்.
மிகப்பெரிய பணக்காரர்கள் மற்றும் உலக அரசாங்கங்களால் கட்டப்பட்ட சிறிய எண்ணிக்கையிலான உயர் தொழில்நுட்பம் கொண்ட டோம்ஸ்டே பதுங்கு குழிகள் மட்டுமே நீண்டகால பாதுகாப்பை வழங்கும். பென்சில்வேனியாவில் உள்ள ரேவன் ராக் மலை வளாகம் அமெரிக்க அரசாங்கத்தால் பராமரிக்கப்படுகிறது. இது மூன்று மாடி கட்டிடங்களை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்குவதற்கு போதுமான இட வசதியுடன் நீர் வசதியும் இருக்கிறது. இதே மாதிரியான அவசரகால பதுங்கு குழிகளை மற்ற பெரிய நாடுகளும் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. நமது நாடான இந்தியாவில் கூட நூற்றுக்கும் அதிகமான பதுங்கு குழிகள் உள்ளது. இதனால் உலகின் முக்கியமான அரசாங்கங்கள் குறைந்தபட்சம் குறுகிய காலத்திற்காவது செயல்படும். உலகத்தில் இருக்கும் பெரும் பணக்காரர்கள் சமீபத்தில் நியூசிலாந்தில் குடியுரிமை பெற்றுள்ளனர். காரணம், புவியியல் ரீதியாக மற்ற நாட்டவர்களின் உதவி இல்லாமல் தனக்கு தேவையான பொருளை தானே உற்பத்தி செய்து கொள்ளும் திறன் நியூசிலாந்திடம் இருக்கிறது. முக்கியமாக பல ஆடம்பர பதுங்கு குழிகள் நாடு முழுவதும் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மோசமான சூழ்நிலையில் உயிர் பிழைப்பது என்பது வாழ்வதற்கும் இறப்பதற்கும் இடையே நடக்கும் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு. விண்கல் தாக்கத்தால் ஏற்பட்ட தூசி மேகங்கள் உலகத்தில் இருக்கும் எல்லா பயிர்களையும் முளைக்க விடாமல் தோல்வியடை செய்யும். இறுதியில் உணவு இருப்புகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மேலும் நச்சு மழையால் நன்னீர் ஆதாரங்களும் மாசுபடும். பஞ்சம் கொலையாளிகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும். மில்லியன் கணக்கான மக்கள் இதனால் இறப்பார்கள். ஆனால் இந்த கடுமையான தாக்குதலுக்கு பிறகு கூட மோசமான சூழ்நிலைக்கேற்ப நாம் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்கான வழியை தேடுவோம். பூஞ்சைகள். சில பூஞ்சைகளை அறுவடை செய்வதன் மூலம் நாம் உயிர் வாழ முடியும். பூஞ்சைகள் ஒளிச்சேர்க்கை செய்வதில்லை. அதாவது பூஞ்சைகள் உயிர் வாழ சூரிய ஒளி தேவையில்லை. பூமியில் ஏற்பட்ட கொடிய தீக்கு பிறகு பூஞ்சைகள் பெருமளவில் பெருகும். காலப்போக்கில் தட்ப வெப்பநிலை குளிர்ச்சியிலிருந்து வெப்பமாக மாறும். ஏனெனில் வெடிப்பில் சிக்கிய வெப்பத்திலிருந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடானது வெளியேற்றப்படும். புத்தி கூர்மை மற்றும் துணிச்சலுடன் சிறு குழுக்களாக ஒன்று சேர்ந்து தற்காலிக விவசாயம் செய்வதன் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய பொருட்களை பங்கிட்டு சாப்பிடுவதன் மூலமாகவும் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். ஆனால் ஒரு காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த இந்த இடமானது ஒரு சுவடாக மாறும். இது எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் உங்களின் நம்பிக்கையை கடுமையாக சீர்குலைக்கும்.
ஒரு சிறுகோளானது பூமிக்கு வருவதை நாம் முன்னரே அறிந்தால் என்ன செய்வது? கற்பனை செய்ய முடியாத அந்த தாக்குதலுக்கு நாம் எப்படி தயாராக வேண்டும்? செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாசாவின் டார்ட் சேட்டலைட் ஆனது பதினோரு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் உள்ள ஒரு சிறிய சிறுகோளில் மோதியது. இந்த தாக்கம் சிறுகோளின் சுற்றுவட்ட பாதையை முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து நிமிடங்களாக குறைத்தது. வரலாற்றில் இது மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது. ஹபிள் மற்றும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இரண்டும் மோதலின் போது சிறுகோளிலிருந்து சிதைந்த குப்பைகளை படம் எடுத்தன. நமது கிரகத்தை பேரழிவிலிருந்து காப்பாற்றும் சக்தி நம்மிடம் இருக்கிறது என்பதற்கான புகைப்பட ஆதாரம் தான் இது. ஆனால் அனைத்து விண்வெளி பாறைகளும் சமமாக உருவாக்கப்படவில்லை. நாசாவால் தாக்கப்பட்ட சிறிய கோள் டைனோசர்களை கொண்ட விண்கல்லுடன் ஒப்பிடும்போது அதில் சிறிய பகுதி மட்டுமே இருக்கும். டைனோசர்களை அழித்த சிறுகோளின் அளவானது பத்து கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருந்தது. இது எவரெஸ்ட் சிகரத்தை விட மிகப்பெரியது. இப்படி ஒரு அரக்கனை திசை திருப்புவது மிகப்பெரிய பிரச்சனை. இந்த சிறுகோளை தாக்கினால் துண்டு துண்டுகளாக உடைந்து அது மேலும் கொடிய அபாயத்தை உருவாக்கும். ஆனால் உயர் வெடிப்பொருட்களை பயன்படுத்தி வேறு விதமான தந்திரத்தை செய்ய முடியும். சிறுகோளின் அருகே வெடிப்பொருட்களை வெடிக்க வைத்து ஒரு புதிய சுற்றுப்பாதையில் திசை திருப்பலாம். சிலர் லேசர்களை பயன்படுத்தி ஒரு பொருளை புதிய பாதைக்கு தள்ளுவதற்கும் வழியிலிருந்து வெளியேற்றுவதற்கும் பயன்படுத்தலாம் என்று முன்மொழிந்துள்ளனர். வேறு சிலர் சிறுகோளை வெவ்வேறு பாதையில் இழுக்க மிகப்பெரிய சோலார் சைல்ஸை பயன்படுத்தலாம் என்று முன்மொழிந்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக வானியலாளர்கள் இப்பொழுது சூரிய மண்டலத்தில் ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமாக இருக்கும் அனைத்து சிறுகோள்களையும் வரைபடமாக்கியுள்ளனர். ஆனாலும் பூமி எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம். அந்த தாக்குதலுக்கு பூமி தயாராக இருப்பதாக தெரியவில்லை. செவ்வாய் கிரகத்திற்கு அருகில் இருக்கும் asteroid பெல்ட்டிலிருந்து வரும் எந்த ஒரு பொருளிடமிருந்தும் தற்காப்பை தயார் செய்து கொள்ள பல வருடங்கள் ஆகலாம். ஆனால் அதிலிருந்து ஒன்றை தவறவிட்டால் என்ன செய்வது? சூரிய குடும்பத்திற்கு வெளியிலிருந்து வரக்கூடிய பெரிய சிறுகோள்களின் பட்டியல் நம்மிடமில்லை. மிக குறைந்த எச்சரிக்கையுடன் அவை திடீரென அதிவேகமாக வரக்கூடும். அதை திசை திருப்பும் பணியை தயாரிக்க நமக்கு பல ஆண்டுகள் வரை தேவைப்படலாம். அதனால் நமக்கு ஒரு பேக்கப் பிளான் தேவைப்படும்.
முதல் நடவடிக்கையாக விண்கல் தாக்குதலிலிருந்து மில்லியன் கணக்கான மக்களை காப்பாற்ற யுகாடான் தீபகற்பம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் அனைத்து உயிரினங்களையும் வெளியேற்ற வேண்டும். அதன் பிறகு விண்கல் மழையையும் கடுமையான நிலநடுக்கங்களையும் தாங்கும் வகையில் தற்சார்பு கவச வாழ்விடங்களை உருவாக்க வேண்டும். சுரங்கங்கள் மற்றும் ஆழமான குகைகளை அணு உலை மூலம் இயக்கப்படும் நிலத்தடி நகரங்களாக மாற்ற வேண்டும். மேலும் இதில் செங்குத்து பண்ணைகளையும் உருவாக்க வேண்டும். ஐஸ்லாந்து போன்ற இடங்களில் ஏராளமான ஜியோதெர்மல் ஹீட் இருக்கிறது. ஜியோதெர்மல் ஹீட்டை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய சக்தியானது சூரியனை சார்ந்து இல்லை. எனவே மீண்டும் சூரிய ஒளி கிடைக்கும் வரை ஜியோதெர்மல் எனர்ஜியை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்ளலாம். உலகம் முழுவதும் இருபதாயிரத்திற்கும் அதிகமான சுரங்கப்பாதைகள் உள்ளது. ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு சுரங்கப்பாதைகளை நகரங்களாக மாற்றப்பட வேண்டும். விதைகள், கால்நடைகள், தரவுகள் மற்றும் இயற்கை வளங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பது முக்கியமானதாக இருக்கும். வலுவூட்டப்பட்ட பெட்டகத்தை உலகம் முழுவதும் வைத்து அதில் இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த பொக்கிஷமானது நிச்சயமற்ற விண்கல் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். ஆனால் சேமிப்பதில் மிக முக்கிய ஆதாரம் தண்ணீர். அமிலமழை மாசுபாட்டிலிருந்து தண்ணீரை பாதுகாக்க ஆழமான நீர்க்குழிகள் தோண்டப்பட்டு அமில எதிர்ப்பு பொருட்களை வைத்து சீல் வைக்கப்பட வேண்டும். குறுகிய வளங்களை கொண்ட போதுமான உணவை வளர்க்க மனிதன் ஒரு விசித்திரமான புதிய வகை விவசாயத்திற்கு திரும்ப வேண்டும். Algae forming. அவசரகால சிறந்த உணவாக பாசி இருக்கும். இது மிகவும் திறமையானது. குறைந்த ஒளி சூழலில் கூட செழித்து வளரக்கூடியது. இந்த பாசிகளை குறைந்த நிலத்தை பயன்படுத்தி செங்குத்தாக வளர்க்க முடியும். விண்கல் வருவதை முன்னரே அறிந்து நாம் தயாராவதற்கு பல வருடங்கள் ஆனால் கடைசி முயற்சியாக விண்கல் வருவதற்குள் நாம் பூமியை விட்டு வெளியேற வேண்டும். எதிர்காலத்தில் விண்கல் வரும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பேர் நிலவில் இருந்தால் பாதுகாப்பான நிலவில் உள்ள சிறிய காலனிலிருந்து பேரழிவு தாக்குதலை அவர்களால் பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் எப்பொழுது பூமிக்கு திரும்பி வருவார்கள் என்பது தெரியாது.